நம்ம இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு கணக்கு உறவுகளும் சார்புகளும் டாப்பிக்கில் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ஃபர்ஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். சம்ம நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, f of x equal to கணம் x comma y such that x comma y belongs to N மற்றும் ஒய் ஈக்குவல் டு இரண்டு எக்ஸ் ஆனது எண்ணின் மீதான ஒரு உறவு என்க. மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க. இந்த உறவு சார்பாகுமா அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேவா? நம்ம இதுக்கு ஆன்சர் போடுவோம். ஃபர்ஸ்ட்டு நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, x comma y belongs to N. எக்ஸும் ஒய்யும் என்ன அப்படின்னா இயல் எண்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எக்ஸ் என்னது? இயல் எண். எப்போதும் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கணும். அப்போது எக்ஸுங்கிறது ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா எக்ஸட்ரா எக்ஸட்ரா போடணும் கம்பல்சரியாக. ஒய் ஈக்குவல் டு அதுவும் இயல் எண், ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு எக்ஸட்ரா போடணும். ஓகேவா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? Y equal to two சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆனது எண்ணின் மீதான ஒரு உறவு என்க. ஓகேவா? எண்ணின் மீதான ஒரு உறவு என்க. அதோட மதிப்பகம், துணை மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்மளுக்கு ஒய் ஈக்குவல் டூ எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்களாமா? எக்ஸ் நம்மளுக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்காங்களா? அதில் உள்ள மதிப்பை நம்ம என்ன பண்ணணும்? இங்கே கொண்டாந்து அப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு ஒய்யோட ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று இந்த சமன்பாடில் அப்ளை பண்ணுறோம். ஓகேவா? ஒய் ஈக்குவல் டு எக்ஸுக்கு பதிலாக ஒன்று கொடுக்குறோம். இம்ப்ளைஸ் ஒய்யோட மதிப்பு நம்மளுக்கு ரெண்டு கிடைக்கும். ஒன்றையும் ரெண்டையும் பெருக்குனா நம்மளுக்கு ரெண்டு. அடுத்து என்ன செய்கிறோம்? எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டில் அப்ளை பண்ணுறோம். ஓகேவா? ஒய் ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக ரெண்டுன்னு போடுறோம். ரெண்டு ரெண்டு எத்தனை? நாலு. ஓகேவா? அப்போ ஒய் ஈக்குவல் டு நாலு அப்படின்னு கிடைக்கும். அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு மூணுன்னு அப்ளை பண்ணுறோம். ஓகேவா? இப்போ ஒய் ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு மூணு, ரெண்டையும் மூணையும் பெருக்குனா ஒய்யோட மதிப்பு நம்மளுக்கு ஆறு அப்படின்னு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு நாலுன்னு அப்ளை பண்ணும்போது ஒய் ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு நாலு, ஒய் ஈக்குவல் டு எட்டுன்னு கிடைக்கும். ஓகேவா? இது இன்னும் போய்கிட்டே இருக்கும். நம்ம ஒரு நாலு மதிப்பு கண்டுபிடிச்சா போதும். ஓகேவா? வாங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எக்ஸட்ரா. ஓகேவா? ஒய்யும் அதே தான், ரெண்டுமே இயல் எண்கள் தான். சரியா? அடுத்து ஐந்து ஆறு ஏழு எக்ஸட்ரா. ஓகேவா? இங்கே எட்டு ஆன்சர் இருக்கனால எட்டு வரையும் எல்லா சைடும் போட்டுக்கோங்க. இப்போ ஒன்று எக்ஸ்லேருந்து ஒன்று கொடுக்கும்போது ஒய்க்கு என்ன கிடச்சிருக்கு? ரெண்டு. அப்போ ஒன்றுலேருந்து ரெண்டு. ரெண்டு கொடுக்கும்போது ஒய்க்கு வந்து நாலு கிடச்சிருக்கு. ரெண்டுலேருந்து நாலு. நெக்ஸ்ட்டு மூணு கொடுக்கும்போது என்ன கிடச்சிருக்கு? ஆறு. நாலு கொடுக்கும்போது எட்டு. ஓகேவா? போட்டாச்சு. ஓகேவா? கொஸ்டினில் நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்காங்க கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு மதிப்பகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருக்குல்ல, இது எக்ஸு, இதுதான் மதிப்பகம்.
இதில் உள்ள எல்லாமே மதிப்பகம். நெக்ஸ்ட் என்ன கேட்டால் துணை மதிப்பகம். இதுதான் என்ன அப்படின்னா துணை மதிப்பகம். ஓகேவா? ஆனால் வீச்சகம் கேட்டிருக்காங்களா? இதுதான் வீச்சகத்துக்கான ஆன்சர். இதுலேருந்து தான் எழுதணும். ஆனால் எல்லாத்தையும் எழுதக்கூடாது. ஓகேவா? இங்கே எதுலேருந்து எல்லாத்துக்கும் உறவு படுத்திருக்கோமோ தொடர்பு படுத்திருக்கோமோ அது மட்டும்தான் என்ன அப்படின்னா வீச்சகம். ஓகேவா? அதாவது எக்ஸ்லேருந்து எந்தெந்த நம்பருக்கு வந்து ஏரோ மார்க்கு போட்டிருக்கோமோ அந்த நம்பர்ஸ் மட்டும்தான் வீச்சகம். புரியுதா? இப்போ நம்ம ஆன்சர் எழுதுவோமா? மதிப்பகம் மதிப்பகம் ஈக்குவல் டு ஒன்று கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு எக்ஸட்ரா. துணை மதிப்பகம் ஈக்குவல் டு மதிப்பகம் ஈக்குவல் டு அதே தான். சரியா? எக்ஸட்ரா. இப்போது வீச்சகம். ஓகேவா? வீச்சகம் வந்து எக்ஸில் தான் எழுதணும். ஆனால் என்ன செய்யணும்? எதுக்கு உறவு படித்திருக்கோமோ அந்த நம்பர்ஸ் மட்டும் தான் எழுதணும். அப்போ என்ன வரணும்? ரெண்டு நாலு ஆறு எட்டு. ஓகேவா? அதாவது இங்கே நம்மளுக்கு ஆன்சராக கிடச்சிருக்குல்ல, அதுதான் வீச்சகம். ஓகேவா? இந்த படத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்தெந்த நம்பருக்கு வந்து ஏரோ மார்க் வருதோ ஒய்க்கு அதுதான் என்ன அப்படின்னா வீச்சகம். ஓகேவா? மேக்ஸிமம் ஏ பின்னு கொடுத்துருப்பாங்க. பியில் உள்ள உறுப்பு தான் என்ன பண்ணணும்? வீச்சகத்துக்கு எழுதணும். ஆனால் பியில் எந்தெந்த உறுப்புக்கு வந்து எக்ஸில் வந்து முந்நூறு இருக்கோ அதுதான் எழுதணும். ஓகேவா? அப்போ என்ன வரும்? ரெண்டு நாலு ஆறு எட்டு, இதுதான் வீச்சகம். புரியுதா? நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இந்த உறவு சார்பாகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சார்பாகும், இது சார்பாகும், சார்பாகும். சார்பு அப்படின்னா என்ன அப்படின்னா எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒய்யில் வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா தனித்தனியான நிழலுரு இருக்கணும். ஓகேவா? இப்போ ஒன்றுக்கு ரெண்டு தனியாக இருக்குது, ரெண்டுக்கு நாலு, மூணுக்கு ஆறு, நாலுக்கு எட்டு, இது மாதிரி தனித்தனியாக இருக்கா? ஓகேவா? இது மாதிரி எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒய்யில் தனித்தனியான வெவ்வேறான நிழலுரு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதை என்ன சொல்லுவோம் அப்படின்னா சார்புன்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இங்கே எக்ஸில் ஒன்றுக்கு ரெண்டு இருக்குது, ரெண்டுக்கு நாலு, மூணுக்கு ஆறு, நாலுக்கு எட்டு. இன்னும் கண்டுபிடிச்சோம்னா என்ன வரும்? அதுக்கடுத்து எட்டுக்கு அடுத்து பத்து, பன்னெண்டு, ரெட்டைப்படை நம்பராக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அப்போ இதில் உள்ள எல்லாத்துக்கும் என்ன இருக்குது அப்படின்னா ஒய்யில் வெவ்வேறு நிழல் உரு இருக்குது. ஓகேவா? அதனால தான் இது என்ன சொல்கிறோம்? சார்பு அப்படின்னு சொல்கிறோம். இது சார்பாகும். ஏனெனில் எக்ஸில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒய்யில் வெவ்வேறு வெவ்வேறு நிழல் உரு உள்ளது. ஓகேவா? இதுதான் இதோட ஆன்சர். உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks student.